தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்களுக்கு கோவை SIVASHAKTHI ஜோதிடர். ஒரு சிலர் இறந்தவர்களிடம் பேசலாம் என்று சொல்கிறார்களே, இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. ஒருவர் இறப்பது அல்பாயுளாக இருந்தால் மீண்டும் பிறவிகளாகப்பட்டது எடுப்பாருங்க. இல்லை அவர் ஆயுள் காலம் இருக்கிற வரைக்கும் அவன் ஆவியாக தான் சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த ஆயுள் காலம் முடிந்த அப்புறம் தான் யமலோகத்தில் அவங்கள சேர்த்துப்பாங்க. அது வரைக்கும் ஆவியாக இருக்கிறதும், நம்ம சுற்றி வர்றதும், நம்ம வீட்டில் அமாவாசை நாட்களில் பொருள்களை உருட்டுறதும், அங்கே நிற்பது போல் இங்கே நிற்பது போல் நமக்கு உணர்வு நிலைகள் கொடுப்பதும், இதெல்லாமே அதனுடைய காரணம் தாங்க. இது போன்ற விஷயங்களை சாஸ்திரம் அறிந்தவர்கள் ஏற்றுக்கொள்றது இல்லைங்க. துர்மரணங்கள் மற்றும் ஆயுள் இருக்கும்போது இறப்பவர்கள் அந்த ஆத்மாவாகப்பட்டது சாந்தி அடையாதுங்க. அதனால் அகால மரணங்கள் நிகழும்போது இறந்த அந்த ஆத்மாக்கள் இன்னும் சாந்தி அடையவில்லை என்பதை நீங்கள் உணர்ந்துக்கோணுங்க. நிகழ்வுகள் மூலம் அவர்களது வாரிசுகள் அறிந்து கொள்ள இயலுங்க. இப்போ அவங்க அப்பா இருக்காருன்னா இப்போ பையனுக்கு அது உணர்த்துங்க. இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் ஒரு சில சூட்சுமங்களை அதை காட்டுங்க. இறந்தவர்களிடம் பேச இயலும் என்ற கருத்தினை சாஸ்திரம் ஏற்றுக்கொள்வதில்லைங்க. ஸோ அவங்களுடைய அனுமான நிலைகளில் ஒரு சில சக்திகள் கொண்டு சொல்கிறாங்களே ஒழிய, ஸோ இதனால் சாஸ்திரங்கள் அப்படின்ற மாதிரி எதுவும் பெருசாக ஜெயிக்கலைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.